அருமை தோழர்களே, modi அவர்கள் இங்கு வரும்போதெல்லாம் பேசுவது திமுக இந்து தர்மத்திற்கு எதிரானது, இந்துக்களுக்கு எதிரானது. இங்க உட்கார்ந்து இருக்கிறதுல 90% பேர் இந்துக்கள் தான். அதுதானே இயல்பா இருக்க முடியும் எந்த கட்சியிலும். ஏன்னா முஸ்லீம், கிறிஸ்டியன்ஸ் மைனாரிட்டிஸ், அவங்க எந்த கட்சியிலும் 100% இருக்க முடியாது. திமுகவோட கொஞ்சம் இருப்பாங்க, விசிகாவோட கொஞ்சம் இருப்பாங்க, கம்யூனிஸ்ட் கட்சியில கொஞ்சம் இருப்பாங்க. அது ஓவரால் கணக்கு பண்ணும்போது அது மைனாரிட்டியா தான் இருக்கும். இந்துக்கள் தான் எல்லா கட்சியிலுமே மெஜாரிட்டியா இருக்க முடியும். இன்னைக்கு திமுக ஆளுங்கட்சியாக இருக்கிறது என்றால் பெரும்பான்மை இந்து சமூகத்தினரின் வாக்குகளால் தான் அது ஆளுங்கட்சியாக இருக்கிறது. அதை அவங்க டைலூட் பண்ண விரும்புறாங்க, டைவர்ட் பண்ண விரும்புறாங்க. நாம் விமர்சிப்பது சனாதன தர்மம் என்று சொல்லுவது, இந்துத்துவா என்று சொல்லுவது பிஜேபியின் பித்தலாட்ட அரசியல் தான். அதை தான் நாம அம்பலப்படுத்துறோம். இந்து தர்மம் வேற, இந்துத்துவா வேற. சிவபெருமான் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை, மகாவிஷ்ணு மீது வைத்திருக்கிற நம்பிக்கை, சபரிமலை ஐயப்பன் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை, நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரே அவருடைய போன்ல எப்பவுமே ஐய சாமியே சரணம் ஐயப்பா தான், அவருக்கு நம்பிக்கை உண்டு. இது இந்து இசம், இந்து தர்மம் பின்பற்றக்கூடிய விரதம், அது இந்து தர்மம். மறுபிறவி உண்டு என்ற நம்பிக்கை, அது இந்து தர்மம். பொய் சொல்லக்கூடாது, மற்றவர்களை ஏய்க்க கூடாது, கடவுள் கண்ணை குத்தி விடுவார் என்று நம்புவது இந்து தர்மம். நாம அதை பேசல. பாஜக செய்கிற பித்தலாட்ட அரசியலை, அதுதான் அவர்கள் வைத்திருக்கிற பெயர் இந்துத்துவா. என்ன வைத்திருக்கிறார்கள்? முஸ்லிம்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியல், கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியல், அரசமைப்பு சட்டத்தை நீர்த்து போகச் செய்வதற்கான நடவடிக்கைகள், அரசமைப்பு சட்டத்தில் உள்ள ஜனநாயக விழுமியங்களை அவமதிப்பது, CAA சட்டம் கொண்டு வந்திருப்பது, ஜம்மு காஷ்மீரை உடைத்து சிதற வைத்திருப்பது, GST வரி விதிப்பின் மூலம் இந்துக்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தியிருப்பது, அதானி அம்பானி போன்ற பெரும் முதலாளிகளுக்கு தொண்டு செய்வது, கோல்வாக்கரின் அரசியலை உயர்த்தி பிடிப்பது, நாத்துராம் கோட்சேவை மகாத்மா என்று சொல்லுவது, காந்தியடிகளை சிறுமைப்படுத்துவது, ஜவஹர்லால் நேருவை சிறுமைப்படுத்துவது, திராவிட அரசியலை கொச்சைப்படுத்துவது, பெரியாருக்கும் காவி பூச முயற்சிப்பது, வள்ளலாருக்கு காவி சாயம் பூசுவது, திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசுவது, இதெல்லாம் பாரதிய ஜனதாவும் சங் பரிவார்களும் செய்யக்கூடிய பித்தலாட்ட அரசியல். இதுதான் அவர்களுடைய இந்துத்துவ அரசியல். இதைத்தான் நாம் எதிர்க்கிறோம். இந்துத்துவம் என்பது வேறு, இந்து தர்மம் என்பது வேறு. திமுகவிலே பழனிமலைக்கு போகிறவர்களும் உண்டு, விரதம் இருந்து மொட்டை அடிக்கிறவர்கள் உண்டு. திருப்பதிக்கு போகிறவர்கள் உண்டு, மொட்டை அடிக்கிறவர்கள் உண்டு. திகாவில் இருக்க மாட்டார்கள், அது வேறு. திமுகவிலே உண்டு. என்னுடைய தாய்க்கு கடவுள் நம்பிக்கை உண்டு. நான் ஒவ்வொரு முறையும் ஊருக்கு போகிற போது ஏதேனும் ஒரு கோயிலுக்கு போய்விட்டு வந்து எனக்கு திருநீர் பூசுகிறார் என்னுடைய தாய். நான் அதை ஒருபோதும் மறுத்ததில்லை. என் நெற்றியிலே அவர் திருநீர் பூசுகிற போது நான் ஒருபோதும் அதை மறுத்ததில்லை. அவருக்குள்ள நம்பிக்கை அது. சில கிராமங்களில் என்னை அழைத்து கோபுர கலசத்திலே தண்ணீர் ஊற்ற வைப்பார்கள், என் தலையில் சுமக்க வைப்பார்கள். அவர்களின் உணர்வை மதித்து நான் தலையில் சுமந்து போயிருக்கிறேன், கலசத்தில் போய் ஊற்றி இருக்கிறேன். எனக்கு புண்ணியம் கிடைக்கும் என்பதற்காக அல்ல, என் மீது நம்பிக்கை வைத்திருப்பவர்களை நான் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் என்பதற்காக, என் மீது அவர்கள் காட்டுகிற பற்றுக்கு நான் நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக. அருமை தோழர்களே, நாம் modi மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று சொல்லுவதற்கு, அவரை ஆட்சிக்கு வரவிடாமல் தடுப்பதற்கு india கூட்டணியை அமைத்ததற்கு இதுதான் காரணம்.